சில நேரத்தில் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னால், நான் இப்படி இருக்கிறதுக்கு என் மனைவி தான் காரணம், ஏன் இப்படி இருக்கிறதுக்கு என் கணவர் தான் காரணம், ஏன் நான் இப்படி இருக்கிறதுக்கு எங்கள் அம்மா அப்பா தான் காரணம், என் டீச்சர் தான் காரணம், என் கூட வேலை பார்த்தவங்க தான் காரணம். நம்ம நிறைய நேரத்தில் நம்ம என்ன சொல்லணும், யாரையோ ஒருத்தரை என் வாழ்க்கையினுடைய தோல்விக்கு இவங்க தான் காரணம்னு நம்ம பழி சாட்டுறோம். ஆனால் ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கைக்கு முழுக்க முழுக்க யாருமே காரணம் இல்லை, நீங்கள் மட்டும்தான் காரணமாக முடியுன்றதை மறந்துடாதீங்க. நம்ம தான் காரணம். நம்ம தோல்வி அடைந்தாலும் நம்ம தான் காரணம், வெற்றி அடைந்தாலும் நம்ம தான் காரணம். இன்னொருத்தர் காரணமே இல்லை. தயவு கூர்ந்து உங்களை அன்பாய் கேட்கிறேன், யாராவது ஒருத்தர் குற்றப்படுத்துறீங்களா? உங்கள் அம்மாவை, அப்பாவை, உங்களை, சரீரத்தை, மனைவியை, கணவனை, தயவு செய்து இல்லை. அவங்க எப்படி வேணாலும் இருக்கணும், சூழ்நிலை எப்படி வேணாலும் இருக்கணும், ஆனால் நீங்கள் உங்கள் லைஃபுக்கு நீங்கள் தான் காரணம். அவங்க அப்படி இருந்ததுக்காக நீங்கள் இப்படி மாறாதீங்க. அவங்க இப்படி இருந்ததுக்காக நான் எதையும் செய்ய மாட்டேன்னு சொல்லாதீங்க. ஏசப்பா உங்களோட தெளிவாக பேசுகிறாரு. அப்படிதான் மகனே இருக்கும், சுற்றி அப்படிதான் மகனே இருக்கும், நீ நினைக்கிறது மாதிரி அமையாது மகனே. ஆனால் அதன் நடுவிலையும் உன் வாழ்க்கையை வெற்றியாக வாழ முடியும்.